என்னடே, உனக்கு லவ் பண்றதுக்கு அந்த பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்கலையா?
நாங்க ஏதோ 5-10க்கு வாசிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணுக்கு கராத்தே குன்பு எல்லாம் தெரியுமா? அடிச்சு கைய காலெல்லாம் தனித்தனியா தொங்குட்டுருவா போட்டுருக்கு. வேணாப்பா எங்களுக்கு இந்த விளையாட்டு.
ஏதோ நான் பொங்கி போடுறத சாப்பிடுறதுக்கு 3 பேர் இருக்காங்க, அவங்களையும் இல்லாம பண்ணிடாதப்பா.
பட் what ஐசே, இன்னைக்கு உனக்கு வேட்டைசே. இந்த கரப்பாம்பூச்சி தலையில அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா? அவன் என்ன தத்து புத்துன்னு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்களையும் வாசிக்கிறான். எங்க வேலர அந்த முரட்டு பொண்ணு விட்டா நாட்டுல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு.
என்னது?
ஏழைக்கேத்த எள்ளூருண்டைங்கிற மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தாளையோ பூசுனதோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா? ஏண்டா மண்ணோ?
ரொம்ப சரி.
அப்படி லவ் பண்ணா உங்க லட்சியத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்துருங்களா? ஏண்டா மண்ணோ?
அதானே.
ஏனுங்க
அடங்காத குதிரையை அடக்கிறது தான் இந்த வேலனுக்கு பிடிக்கும். அவ வீடு எங்க இருக்கு, வாசல் எங்க இருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு என்ன பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கணும். சுபா, அவ கார் நம்பர் என்ன?
TN 07 2345. அண்ணே, அந்த காருக்கு சொந்தமான வீடு தானே? ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த வீட்டுக்கு கேட்டும் டூனு.
டேய், உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போகணும், திறக்காமலே உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்,
Only you possible.
ஐயோ, 47க்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, நோ மென்ஷன்.
இதுதான் சுமதி வீடுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
அம்மா,
என்னம்மா இவ்வளவு சீக்கிரமா வெளியில கிளம்பிட்ட?
நான் பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே GK விசார் ஃப்ளூட் ப்ரோக்ராம்க்கும் போயிட்டு நைட் வரது கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்க எனக்காக காத்துட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க. ஓகே?
அம்மாடி, நீ என்ன அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதே நேரத்துல அந்த ஸ்தானத்துக்குரிய கடமையை நம்மளால செய்ய முடியலையேங்கிறத நினைக்கும் போது எனக்கு வருத்தமாவும் இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
அத்தேரி கழுத, உனக்கு என்ன தைரியம் இருந்தா ராத்திரி லேட்டா வருவேன்னு சொல்லுவேன். ஏண்டி கல்யாணம் ஆகாத பொண்ணு நீ வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் நான் வயித்துல நெருப்பையில கட்டிக்கிட்டு இருக்கணும். நினைச்சா போறேன், நினைச்சா வர்றேங்கிற உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? போடி உள்ள.
அம்மா,
அப்படியெல்லாம் உன்னை கேட்கணும்னா நான் உன்னை பெத்த அம்மாவா இருந்திருக்கணும். என்ன இருந்தாலும் நான் உன்னை வளர்த்த அம்மா தானம்மா. நீ சின்ன குழந்தையா இருக்கும் போதே உன்னை பெத்தவங்க உன்னை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. உனக்காகவே நானும் கல்யாணமே பண்ணிக்காம உன்னை என் பொண்ணு மாதிரியே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஊர் இருக்கிற இருப்புல உன்ன மாதிரி என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்க என்னாச்சு விக்குதா? உன்ன மாதிரி என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்க ராத்திரில லேட்டா வந்தா எவ்வளவு தப்பு. அப்படி எதுவும் தப்பு நடந்துட கூடாதுங்கிறதுக்காகத்தானே வீட்டு வேலைக்கு கூட ஆம்பளை பட்லஸே வேண்டான்னு எல்லாம் பொம்பளை பட்லியாவே வச்சிருக்கேன். என்ன முழிக்கிற, புரியுதா?
நீங்க சொல்றதுல ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இத பாருமா, என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே படாதீங்க. நான் பத்திரமா போயிட்டு வந்துருவேன். பாய்.
அம்மா, நீங்க போட்டுக்கிறது ஒயிட் ட்ரெஸ், நீங்க இந்த கார்ல தான் போகணும்.
எனக்கு தெரியாதா?
கிராசிங் கிராசிங் கிராஸ் ஆயிருச்சுனே அண்ணே, கிராஸ் ஆயிருச்சு.
கிராஸ் ஆகட்டும் மேடம், நான் குட்டியா போட்டுறேன்.
Follow follow follow.
ஏய், பின்னாடியே வால் பிடிச்சிட்டு அலையாம இறங்கி அந்த கூர்க்கா கிட்ட அம்மா எங்க போகுதுன்னு கேளு. அம்மா போகிற இடத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். எப்படி?
Very good, you great. Gurkha, Sumathi where going?
டேய் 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 சிகப்பு சட்டை,
ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை.
என்ன வேணும்?
காப்பி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா?
இதான் என் பாலு டிகாஷன் சக்கரை. 5 ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருவாங்க, நம்ம பொங்கி திங்கணுமா? என்னங்கடா உங்க 5 ஸ்டார் ஹோட்டல்?
யோ, என்னையா சதி திட்டம் மாத்திட்டுறீங்க? முணு முணுன்னு. நான் அப்பவே வீட்டுல சொன்ன நல்ல காப்பி போட்டு தரேன், யாராவது கேட்டீங்களாப்பா?
கொஞ்சம் சும்மா இருக்க. நீ போடுற சத்தத்துல வர்றவங்க வராம போயிடுவாங்க. ஏற்கனவே லேட்டு.
அப்ப மத்தியானம் சாப்பாட்டு இங்கே சாப்பிட்டு போயிடலாம்ப்பா, ஆர்டர் பண்ணிருப்பா. இவன் சோத்த தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சுப்பா.
செத்து போச்சுன்னா அடக்கம் பண்ணிட்டு சும்மா இருடா, பேசாத.
சாரி
சாரி இல்ல, jeans, stretch white jeans.
அப்படி போட்டு தாக்குங்கம்மா. எப்பா நீ உன் வேலையை கவனி, நாங்க எங்க வேலையை கவனிக்கிறோம்.
ஐயோ,
Oh, nice dress.
ஓ, சட்டை மேல எவ்வளோ பட்டன்ஸ்.
Excellent, superb.
ப்ளீஸ் மேடம், இது உங்களுக்கே நல்லா இருக்கா? அந்த ஆள் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டான். ஒரு மூங்கு குச்சி ஓட்டை போட்டு ஒரு மணி நேரமா ஊத்திட்டு இருக்கிறான் அந்த பல்பு தலைய. அவனுக்கு போய் கிஸ் அடிக்கிறீங்களே. நம்ம ஆள் கை பாருங்க சவச்சவான் இருக்கு. இங்க ஒண்ணு அடிங்க.
கொஞ்சமாவது டீசன்சி இருக்கா?
கனிஞ்சு வர நேரத்துல காரியத்தை கெடுத்துப்பா. சோத்து கை நீட்ட.
Stop it.
No dungeon girl.
போடா கேனா கூணா.
இது பாருங்க, இசையை ரசிக்க தெரியணும், இல்ல ரசிக்கிறவங்கள மதிக்க தெரியணும். Mind it. வாங்கடி.
இருடா, எந்த கட்சிடா நீ? போறாளே
போயிட்டாளா? எங்கடா போற? பில்லு யாரும் கொப்பனா கொடுப்பான்.
டேய், பில்லா முக்கியம்.
ஆமா, பில்லு தான் முக்கியம். இல்லன்னா நம்ம வெளியே போக முடியாது. மியூசிக்க பத்தி பேசுறா.
இதுல இருந்து என்ன தெரியுது? அவளுக்கு மியூசிக் பிடிக்குது. நாளைக்கு பார்.
அண்ணே வந்துருச்சு வந்துருச்சு.
அது கேட்டா எந்திரிச்சு சொல்ற, அப்படியே போக வேண்டியதுனடா.
அது இல்ல, சுமதி வந்துருச்சுண்ணே.
வேலா பாத்தி வந்துருச்சு. வேலா
ஓகே பசங்களா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஓகே,
நான் சொல்லி கொடுத்த மாதிரி பாடு.
சொல்லி கொடுத்தது you.
S.
Bum chicka bum chicka bum cha bum bum ba bum chicka bum chicka bum cha bum.
Bum chicka bum chicka bum cha bum bum ba bum chicka bum chicka bum cha bum.
Bum chicka bum chicka bum cha bum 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 chicka bum chicka bum cha bum.
Bum chicka bum chicka bum cha bum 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 chicka bum chicka bum cha bum.
Ka ka ki ki ku ku ka ka ke ku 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 ke ke. Ka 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 ki ki ku ku ka ka ke ku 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 ke ke. Ka ka ki ki ku ku. Very good. Ka ka ki ki ku ku ka ka ke ku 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 ke ke. பாடுங்க. Ka ka ki ki ku ku ka ka ke ku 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 ke ke. Puducherry கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒண்ணு பிடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். பாக்கும் பாப்பாக்கு முத்து போல் புல்லாக்கு கேக்கு மக்காக்கு மேலாக்கு புது காத்துக்கும் பாட்டுக்கும் கூத்துக்கள் போடுது தகிட தட்டுதோம். புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒண்ணு பிடிச்சேன்.
புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். பஞ்சுக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம். கையில் என்னோடு பிறந்தது வளர்ந்தது பாட்டு, நடக்கையில் என்னோடு நடந்தது கலந்தது வீட்டு. இருக்குது கிட்டாரு ட்ரம்ஸுகள் ட்ரம்பெட்டு ஃப்ளூட்டு, இவைகளை ஒன்றாக இசைப்பவனவன் இங்கு காட்டு. விதவிதமா வகை வகையா சுகம் சுகமா சுகம் படிப்பேன். இமயம் முதல் குமரி வரை இதயங்களில் இடம் பிடிப்பேன். குயிலின் சங்கீதம் குக்கு, கிளியின் சங்கீதம் கிக்கி, எனது சங்கீதம் சப்பா, இதுக்கு கிடையாது தாப்பா. குமரியானாலும் கிழவியானாலும் நின்று காதார கேப்பா. புதுச்சேரி கச்சேரி புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டு ஒண்ணு பிடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். கக்க கி கி கு கு க கே கு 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 கே கே க க கி கி கு கு க கே கு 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 கே கே. மிருதங்கம் சூடேற அடிக்கடி கொடுக்கணும் தேக்க, தருகிறதும் தட்டாம் தக்கிட்ட மனுஷங்க முன்னேற அடிக்கடி பிடிக்கணும். விவரங்கள் சொல்லாம விஷயத்தை முடிக்கணும் நேக்கா, முடிச்சதும் எல்லாரும் புகழ்ந்திட நடக்கணும் ஷோக்கா. சரக்கிருக்கு முறுக்கிருக்கு எனக்கு எதுக்கு மனக்கவலை, அறிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் மழை தவள. காலம் என்னோட காலம், நேரம் என்னோட நேரம் கல்லும் காயாக மாறும், முள்ளும் பூவாக மலரும். நாளும் பார்த்தாச்சு ஆளும் பார்த்தாச்சு, ஜோடி எப்போது சேரும்? புதுச்சேரி கச்சேரி கச்சக்க பாட்டி ஒண்ணு புடிச்சேன், புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். புதுச்சேரி கச்சேரி கச்சக்க பாட்டி ஒண்ணு பிடிச்சேன், புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். பாக்கும் பாப்பாக்கும் முத்து தோல் புல்லாக்கு கேக்கு மத்தாக்கு மேலாக்கு புது காத்துக்கும் பாட்டுக்கும் கூத்துக்கள் போடுது தகிடது. புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒண்ணு பிடிச்சேன். கக்க கி கி கு கக்க கே கு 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 கே கே. பம் சிக்கு பம் சிக்கு பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் பம்.